பாஸ் ஃப்ரைடே லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனாவுக்கே தெரிந்து விட்டது நான் தான் எலிமினேட் ஆகிறேன்ற மாதிரி அவங்களோட இன்ட்யூஷன் சொல்லுதான். அதை பத்தி ஒரு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆனந்தி. ஸோ நேத்துல இருந்து வன்மம் மோடுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டீங்களோ, முத்துக்குமார் மேல ஜாக்லின் மேல என்ன நேத்துல இருந்து இப்படியே சுத்திட்டு இருக்கீங்களே, என்னதான் கதை, அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து ஃப்ரீஸ் டாஸ்கை பத்தி சௌந்தர்யா, ஜாக்லின், ஜெஃப்ரி மூணு பேருக்கு இடையே ஒரு டிஸ்கஷன் நடந்தது. இது மூணுத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கன்னட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா வெளியே கார்டன் ஏரியால உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, சாச்சனா வந்து சொல்றாங்க Elimination யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க ஆனந்தி, தீபக் மற்றும் வர்ஷினி கிட்ட. அப்ப சொல்றாங்க, எனக்கு என்னமோ தோணுது இந்த வாரம் Elimination நானா தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தோணுது. எப்படி சொல்ற அப்படின்னும் போது, இல்லக்கா போன வாரமும் நான் எலிமினேஷன்ல இருந்தேன். எப்பவுமே ஒரு பர்சன் எனக்கு ஒரு தோணும், 80% நான் போக மாட்டேன், 20% போவேன்னு தோணும் இல்லையா? ஆனா இந்த வாட்டி வந்து எனக்கு ஒரு 50% இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு போயிருவேன்ற மாதிரி என்னோட கான்பிடென்ட் அந்த அளவுக்கு ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. எந்த பேசிஸ்ல சொல்ற அப்படின்னும் போது, இந்த வாரம் நீங்க எடுத்து பாருங்க, நாமினேஷன்ல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு எடுத்து பாருங்க அப்படின்னு பேசுறாங்க. ராணுவ போக மாட்டான், முத்துக்குமார் போக மாட்டாரு, அருண் போக மாட்டாரு, விஷாலும் போக மாட்டாரு. ஸோ கேர்ள்ஸ்ல வந்து ஜாக்லின் கிடையாது, சௌந்தர்யா கிடையாது, பவித்ரா கிடையாது, நீங்க ஆனந்தி கிடையாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது யாரு? வர்ஷினி, நான் தான் இருக்கேன். ஓகே, ஸோ இந்த வர்ஷினியா நானான்னு பார்க்கும்போது இந்த வாரம் நான் எடுத்து பார்க்குறேன், என்னோட கிராஃப் எடுத்து பார்க்குறேன். ஸோ கிராசரிஸ் டாஸ்க்ல ஃபெயிலு, அப்புறம் ராஜமாதா டாஸ்க்ல ஓவரா பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் ஜெஃப்ரிக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் கேப்டன்சி பேட்ச் எடுக்கிறேன்ற மாதிரி போய் பேசியிருக்கேன், டாஸ்க் முடிஞ்சோன்னு போய் கத்தியிருக்கேன். இந்த வாரம் ஃபுல்லாவே நிறைய விஷயங்கள் நான் முரண்பாடா இருந்திருக்கேன். இதுக்கு வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்க, மக்கள் மத்தியில் எந்த மாதிரி போய் சேர்ந்துருக்கும்னு தெரில. ஸோ அந்த கேட்டகரியில் நான் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, அது எப்படி தீபக் சொல்றாரு, நானும் அந்த மாதிரி தான் சில சுச்சுவேஷன்ல இருந்தேன், அப்பெல்லாம் நடக்காது, கூலா இரு சாச்சனா, இதெல்லாம் ஃபீல் பண்ணாத, வரி பண்ணாதன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா சாச்சனா சொல்றதுதான் கரெக்ட். இந்த வாரம் நீங்கள் பண்ண அட்டகாசம் ஒன்னா ரெண்டா, திங்கட்கிழமை கிராசரிஸ்ல ஆரம்பித்து அப்படியே தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. அந்த அளவுக்கு நீங்க அவ்வளோ விஷயங்கள் பண்ணிருக்கீங்க. ஆனா அது கண்டிப்பா பாசிட்டிவா போய் சேர்ந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, நெகட்டிவா தான் முழுக்க முழுக்க போயிருக்கு. நேத்து சௌந்தர்யா கிட்ட பேசினது முத கொண்டு அதை வேற சொல்றாங்க, ஏ ரோஸ்ட் தானே பண்ணாத, மக்கள் ஈஸியா எடுத்துப்பாங்கன்றாங்க. உடனே ஆனந்தி, ரோஸ்ட் தான் ஈஸியா எடுத்துப்பாங்க, ஆனா அது எப்படி போகுது இல்ல தெரியுது தெரியாதுல்ல அப்படின்னு பேசுறாங்க. கரெக்ட் தான், நீங்க எந்த ரீதியில போய் ரீச் ஆயிருக்குதுன்னு தெரியாது. ஆனா அது வந்து நீங்க வந்து முழு வன்மத்தையும் கொட்டினா மாதிரி தான் இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க பண்ற ரீதின்னு இருக்கு. ஆனா நீங்க பண்ணது வேற மாதிரி பண்ணிட்டீங்க. ஸோ இருக்கிற இது எல்லாத்தையும் மொத்தமா எக்ஸ்போஸ் பண்ணணும்னு கொட்டி தீத்தீங்களா? ஏன்னா இத்தனை நாள் பேச தெரியாத, மூஞ்சிக்கு வேற பேச தெரியாத அவர்கள் ஒரு டாஸ்க் கொடுத்தும் போது எல்லாம் வெடித்து சிதறாங்க. ஏன்னா இந்த டாஸ்க் கொடுக்கும்போது அதுக்கு முன்னாடியே பேசுறவங்க தைரியமா பேசிருக்கலாமே. அதுக்கு முன்னாடி பேசும்போது டாஸ்க் கொடுக்கும்போது தர்ஷிகால இருந்து சாச்சனால இருந்து வர்ஷினி முத கொண்டு பேசுறாங்கன்னா என்ன, அவங்களுக்கு தைரியம் இல்லைன்றதுதான் அர்த்தம். அதுதான் மீன் பண்றது. அது வன்மத்தை கொட்டுவதாகவே இருந்தது அப்படின்றதுதான் பாயிண்ட். ஸோ அதுல சாச்சனா கணித்தது என்னமோ உண்மைதான். ஆனா விஜய் சேதுபதி வந்து எந்த ஒரு விஜய் சேதுபதி சார் எப்படி விஜய் சேதுபதி சார் வந்து எந்த ஒரு ட்விஸ்டுமே எந்த ஒரு விஷயமே பண்ணாம இருந்தாருன்னா ஓகே, பண்ணிட்டாருன்னா சாச்சனாவை காப்பாத்தி விடுவார்கள் அப்படின்றதுதான் பாயிண்ட். சாச்சனா ரெடியா தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் நான் வெளியே போயிட்டு என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன் தான் பார்க்க போறேன். ஒரே ஒரு குறிக்கோள் தான் எனக்கு இருக்கு, வெளியே போகும்போது நான் அழக்கூடாது அப்படின்றதான் பாயிண்ட்ன்றாங்க. உடனே ஏன் அழக்கூடாதுன்ற, இங்க ஒருத்தன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணா ஃபேக்குன்றீங்க, அப்ப அழுகையை கண்ட்ரோல் பண்ணாலும் ஃபேக்கு ஃபேக்கு தானே. இதெல்லாம் நீ ஃபீல் பண்ணாத, நீயா இருந்துட்டு போறதுதான் முக்கியம். பிக் பாஸ் என்ன சொல்றாரு, நீங்கள் நீங்களாக இருங்கள், நீங்கள் நீங்களா இருங்கள்ன்ற மாதிரி பிக் பாஸ் பல டைம் சொல்றாரு. அதுக்கான காரணம் என்னன்னா நம்ம நம்மளாக இருந்துட்டு போக வேண்டும் அப்படின்றதான் பாயிண்ட்ன்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. வேலிடா தான் பட்டுச்சு அது எனக்கு. ஸோ பார்ப்போம் சாச்சனா எலிமினேட் ஆகுறாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒண்ணு. அடுத்து என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு கோட்டுக்கு நடுவில் வந்து ரஞ்சித் கிட்டலாம் பேசுறாங்க. ஸோ இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் போறாரு, அப்படியே கூட ஜாக்லினும் கூப்பிட்டு இழுத்துட்டு போயிட்டா ரெண்டு பேரும் நல்லா இருக்கும். ஸோ இந்த வீட்டில் இல்லாம நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சத்யா, ரஞ்சித் மற்றும் இவங்க யாரு ஆனந்தி பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு ஏன் அவங்க ரெண்டு பேர் மேல நேற்று இண்டிவிஜுவல் பிளேயருன்னு சொன்னதுல இருந்து ஏன் ஆனந்தி இப்படி பிஹேவ் பண்றீங்கன்றதான் எனக்கு தோணுச்சு. அங்கங்க என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிடுறாங்க. அடுத்து வெளியே கார்டன் ஏரியால அந்த ரிங் இருக்குல்ல, அந்த ரிங்கு உள்ள ஒரு இது இருக்குல்ல சோபா செட்டு, அங்க போயிட்டு அழகா உட்காந்துட்டு சௌந்தர்யா மற்றும் ஜாக்லின் வந்து ஃப்ரீ ஸ்டாஸ்கை பத்தி பேசுறாங்க. ஃப்ரீ ஸ்டாஸ்க் வரையும் எப்படியாவது இருந்தோண்டி, ஃப்ரீ ஸ்டாஸ்க் வரையும் இருந்தோம்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸா அமையும். நம்ம ஃபேமிலிஸ் வர்றதெல்லாம் எவ்வளவு பெரிய மூமெண்ட் தெரியுமா, வேற லெவலில் நல்லா இருக்கும், அது வரையும் நம்ம இருந்துடணும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போது. அப்ப ஜாக்லின் சொல்றாங்க, ஐயோ என் அம்மா வர என்ன கேட்கறாங்கடி, நான் உள்ள போகும்போது ஃப்ரீ ஸ்டாஸ்க்ல வந்து நான் என்ன பேசணும் ஏது பேசணும்னு சொல்லி கொடுத்து போறியான்லாம் என்கிட்ட கேட்கறாங்கடி அப்படின்றாங்க. அது உனக்கு அந்த டைம்ல என்ன பேசுறியோ அது பேசுமானாலாம் சொல்லி கொடுத்துட்டு வர முடியாது, இல்ல உங்க என் ஃப்ரெண்டு யாராவது இருப்பாங்க, அந்த சுச்சுவேஷன்ல என்ன நடக்குதுன்னு நீ அப்பதான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா எங்க அம்மாவுக்கு வந்து ஒளிவு மறையமும் தெரியாது, என்னை யாராவது ஒருத்தர் தொடர்ந்து கோவப்படுத்திக்கிட்டு அவுட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அவங்க மூஞ்சுக்கு நேரா சொல்லிடுவாங்க, பேசிடுவாங்க, அப்படியே கோவத்தை வெளிப்படுத்திடுவாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியாடி சொல்ற, ஐயோ அப்ப யாரெல்லாம் அருண்லாம் மாட்டிப்பான் போல இருக்கே அப்படின்ற மாதிரி அருணை பத்தி அந்த டிஸ்கஷன் போது. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி அந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணிட்டு இந்த விஷயம் போகுது. அப்போ ஐஸ்வர்யாவோட பேக்கரி அப்பா வருவார்ல, ஸோ அவர் வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா நஞ்சுண்டா வந்தா பயங்கரமா இருக்கும், பப்ஸ் எல்லாம் எடுத்து சொல்றியாடி, பப்ஸ் எடுத்துட்டு வந்து இது பண்றியா அப்படிங்கிற மாதிரி திரும்ப பேக்கரி ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பப்ஸ் எடுத்து அது பாக்கெட்ல போட்டு அதை எடுத்துட்டு வந்து சொல்லுன்ற மாதிரி ஜாக்லின் பேச, அதுக்கப்புறம் ரயான் வரட்டும், ரயான் வந்து என் ஓட்ட என் பேக்கரி அவ்வளோ கலாய் கலாய்ச்சாங்க, ஸோ அவங்க எங்க அப்பாவே கூப்பிட்டு வந்து முன்னாடி நிக்க வச்சு பேச சொல்றேன், அப்ப என்ன பண்றான்னு நான் பாக்குறேன், இரு அவ்வளோ பேச்சாடா பேசுறேன், இப்ப பேசுறா முடிஞ்சா அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான கலாய் டிஸ்கஷன் இதெல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மஞ்சரி நேற்று சொன்னாங்கல்ல பேக்கரியை பத்தி, என் பேக்கரியை பத்தி பேசினாங்கல்ல, அவங்க ஏன் என் பேக்கரி பர்சனல் இதெல்லாம் பத்தி பேசுறாங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. நான் நேற்று என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, நான் என்னன்னா அது ஜாக் இவங்களே பயன்படுத்துறதுனால சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். பட் அவ வீட்டுல இது பேக்கரியை கம்பேர் பண்ணாம வீட்டுல சுத்துற மாதிரி இங்க சுத்திருந்தா கூட பரவாயில்ல, எதுக்கு என் பேக்கரி எங்க அப்பா இதெல்லாம் எடுக்கணும், அது ரொம்ப கடுப்பாச்சுன்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யாவும் ஜாக்லினும் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இதுதான் தற்போதைய லைவ் நிலவரங்கள். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.